ஏண்டி நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் போங்கடி.
சொல்லுடி. ஏண்டி ஏண்டி பேச மாட்டேன்?
ஏய் ஏன் தெரியுமா?
ஏண்டி?
நீங்க 4 பேரும் என்னை விட்டு எங்க போனீங்க?
ஏண்டி உன்னை விட்டு நாங்க எங்கேயுமே போகல. உன்னை தேடிக்கிட்டு உங்க வீட்டுக்கு தான் போனோம்.
என்ன தெரியும் எங்க வீட்டுக்கு போனியா?
ஆமாண்டி.
என்ன சொன்னாங்க வீட்டுல இருக்கிறவங்க?
ஏண்டி உங்க வீட்டுக்கு போனதுக்கு உங்க அம்மா தான் இருந்தாங்க.
இருந்தாங்க.
எங்க சரிதான்னு கேட்டேன். அவ உன்னை தேடிட்டு அங்கதான் வந்தான்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆமாண்டி.
ஏண்டி நீ என்ன தேடினல்லவா? நான் உன்னை எங்க தேடின தெரியுமா?
ஆமா. எங்க தேடின?
மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு, வாழைத்தோப்பு, வெள்ளங்கந்த தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு வழக்கொண்டு தேடி வந்த தெரியுமா?
மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு, வாழைத்தோப்பு, வெள்ளத்தோப்பு, பலாத்தோப்பு.
ஏண்டி நான் தோப்புக்கிறேங்க நானு.
ஆமா, நீ தோப்புல தான் அன்னைக்கு ஒரு நாள் உன்னை பார்த்தேன்.
அடி பாவி, அதெல்லாம் கிடையாது.
என்னடி?
ஏண்டி ஓடி பையன், நீ எங்க போயிருந்த காலையில இருந்து சொல்லு.
சொல்லுங்க அக்கா, நான் எங்க தெரியுமா போனேன்?
எங்க போனா?
உன்னை தேடாத இடம் இல்லக்கா.
எங்கடி தேடின?
அக்கா, Madurai bus stand, Chengalpattu bus stand, Kanchipuram bus stand, அங்கேயும் தேடுறக்கா.
ஐயோ என்னடி? ஏண்டி அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இவதான் நின்னு இருப்பாடி.
இல்லக்கா, இவளை கேட்டா என்ன சொல்ல சொன்னா, பஸ் ஏறி போனாங்க, மறுநாள் அதனால தேடி பார்த்தேங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன சொன்ன? அப்படியா? ஏண்டி தெளிவா சொல்லு, தெளிவா சொல்லு. பாக்குறவங்க தவறா நினைப்பாங்க. ஏண்டி சின்ன பண்ணி
அப்படியே
அக்கா அக்கா, உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா?
ஓடி வாயி. ஆமா, ஆமாண்டி, கிடையவே கிடையாது.
உன்னை தேடாத இடம் கிடையாது தெரியுமா? உன்னை பார்க்காத இடம் கிடையாது தெரியுமா?
ஆமாண்டி.
எங்கெல்லாம் தேடி பார்த்த தெரியுமா?
எங்க தேடுன?
Tindivanam bus stand, Thozhupedu railway station, அது மட்டும் கிடையாதுடி, மருவத்தூர் பஸ் ஸ்டாப்ல கூட போய் தேடி பார்த்தடி.
ஆமா. ஐயோ ஏண்டி நானும்
அங்க எல்லாம் நீ காணோம், இங்க தாண்டி கூத்தாட வந்துக்கிற.
ஏண்டி
ஆமாண்டி.
அப்படியா?
நான் வந்து உன்னை தேடுவதும் நீ என்ன தேடுவதும் நமக்கு நேர்முகம் தெரியாது.
ஆமாண்டி, தேடுவதும் தெரியவே தெரியாது.
நம்ம அடுத்த மறுபடியும் செல்வதும் போகலாமா?
வாடி. ஆகட்டும் ஆகட்டும். ஏண்டி
இத பார்த்தாயா?
ஆமா.
அந்த மலர்வனத்தை விட இந்த மலர்வனம் பார்த்து எவ்வளவு அழகாக இருக்கு பத்தியா?
ஆமாங்க. ஏண்டி
ஏண்டி ஓடி வாயி, மலர் தலையை பார்த்தாயா?
ஆ, என்ன?
எவ்வளவு அழகு மலடி.
அத பார்த்தாயா?
அதை பார்த்தாயா? முல்லை கூட்டத்தில் ஒன்று ரெண்டு தான் வெள்ளை.
ஆ, வெள்ளை.
அந்த வெள்ளை பூவும் நம்ம அன்பரையை பார்த்து தலையாட்டுவது போல் இல்லை.
ஆ, ஆ, இல்லை.
ஏண்டி அந்த பூவு உன்னை பார்த்து தலையை மட்டும் ஆட்டும்.
ஆ, ஆ, பார்த்து வேற என்ன தெரிய ஆட்டம்.
ஏண்டி அது செடிதானே?
ஆ, ஆமா.
அந்த செடிக்கு ஒரு வேற என்ன பார்க்கும்?
ஆ, ஆ, ஆட்டாது.
ஏண்டி அது தலையை மட்டும் ஆட்டாது, அந்த வேறு சேர்த்து ஆட்டும் பாரு.
அப்படியா? அதுல இருக்கிற மலர்லயும் வேற ஆடுதா?
ஏண்டி இந்த பக்கம் ஓடி வாடி, ஓடி வாடி.
ஆமாண்டி. ஏண்டி
ஐயோயோ, பார்த்தாயா எவ்வளவு அழகான மலர்களை பூத்திருக்கு பாத்தியா?
ஏண்டி ஏண்டி உனக்காக பூத்து குலுங்கிருக்குது. என்ன மலருடி?
ஏய், அதுல என்ன மலர் தெரியுமா?
என்ன மலரு?
அதுதான் ஜாதி மல்லி.
ஜாதி மல்லியா?
ஏண்டி அடி பாவி, இதெல்லாம் ஜாதி மல்லியா?
என்ன ஜாதி மல்லி தான்.
பெண்களுக்கு பிடித்த மலர், வாசனை கமகமன்னு ஆளை இருக்குது.
ஆமா
ஏண்டி
இதெல்லாம் ஜாதி மல்லிதான்.
ஆமா.
அப்ப இதெல்லாம் ஏக்கு தவறா நினைக்காத, குண்டு மல்லியான்னு கேட்க வந்தேன்.
ஐயோ, ஏய், குண்டு மல்லிடி. அப்படியா? ஏண்டி, இதை பார்த்தா எவ்வளவு அழகான மலர்னு சொல்லு.
ஏண்டி சொல்லுடி. ரொம்ப
இதை பார்க்கும்போது மனசுக்கு ஆசை இருந்தது கிடையாதா?
ஏண்டி
அவளை சொல்ல சொல்றீ அப்படியே ஒண்ணு பாரு.
என்னடி
ஏண்டி ஓடி வையை, அவன் மனதில் உள்ள ஆசையை சொல்லிட்டான்.
சொல்லுடி சொல்லுடி. ஆமாண்டி அக்கா, இந்த நந்தவனத்தை பார்த்தாயா?
உன் மனதில் ஆசை இல்லை பார்த்தேன்.
செண்பக பூ பூத்த மலர் செண்டு, அதிலே ஒரு கருவண்டு தேனை உண்டு என் மனம் மகிழ்ந்தது இன்று.
சென்று வந்து உண்டு.
இன்று
ஏண்டி
ஏண்டி தங்கா, அதோ பார்த்தாயா முல்லை?
சொல்லுடி.
முல்லை
முல்லை
அதன் நிறம வெள்ளை,
வெள்ளை.
வெள்ளை
அது என்னை பார்த்து தலையசைப்பது போல் இல்லை
ஏண்டி
இல்லைடி, உன்னை பார்த்து ஆட்டவில்லை, என்னை பார்த்து ஆட்டுகிறது.
இல்லையா?
ஏண்டி இருந்தாலும்
உண்மைதாண்டி.
அக்கா,
இருந்தாலும்
உன் மனதில் உள்ள ஆசை சொல்லி பார்க்கலாம்.
என் மனசுலயா?
சொல்லுடி.
அக்கா, சொல்ல துடிக்குது மனசு,
மனசு
மனசு.
ஆனா வேண்டாம் வேண்டாம்னு தடுக்குதுக்கா. வைக்கும்
ஏண்டி?
ஐயோ, காரியம் பண்ண உனக்கு வெக்க வருதா?
சொல்லுக்கா. ஆமாண்டி.
ஏண்டி அதுவும் இந்த ஊர்ல வெக்க வரலாமா?
அப்படியா?
வெக்கத்தை இவர்கிட்ட கொடுத்துட்டு வச்சிருப்பாரு வாங்கி.
ஏய், ஏண்டி
சொல்லுடி
சொல்லுடி.
பண்ணி, நீ எப்ப வாயை திறப்பே?
அக்கா. வாய திறப்பே.
அந்த வெள்ளை கலர் டிஷர்ட் போட்டு இருக்கிறாரு, அவர் எத்தனை வந்து உனக்கு வைக்கலான்னு இருக்கிறாரு.
ஏய், என்னக்கா சொல்றீங்க?
ஐயோ, என்னடி என்னத்த பாருன
ஏய், அவ வாயை திறந்து பாட்டு பாடுனா அவளுக்கு ஏத்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கலான்னு இருக்கிறாரு.
அப்படியாடி?
ஆமாண்டி, வாயை தர.
ஆகட்டும்.
அக்கா, எப்படி?